குடும்பம்தான் தனக்கு எல்லாம் என வாழும் மகர ராசி நேயர்களே. ஆக்சுவலி இவங்களுக்கு என்னன்னா குடும்பம், வருமானம், இதுதான் உலகம் அப்படின்னு இருப்பாங்க இவங்க. இவங்களோட பேச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக பேசுவாங்க. ரொம்ப ஹாஷாக இவங்களுக்கு பேச வராது. இவங்களோட பேச்சில் எப்போதும் ஒரு மென்மையும் தயக்கமும் இருக்கும். பெரும்பாலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு தான் ஒரு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இவங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆன்மீக விஷயங்களுக்காக நிறைய விரயம் செய்வாங்க. பெரும்பாலும் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களாக இருக்காங்க. ஸோ இவங்கள் முருகனை வழிபட்டா மிகுந்த நன்மையை கொடுக்கும். மனதில் எப்போதும் மனைவி தான் உலகம்னு வாழ்வாங்க. ஸோ மனதில் எப்போதும் மனைவி சிந்தனை, மனைவி தான் இருக்கும். ஸோ இவங்க தான் பெரும்பாலும் அந்த மனைவி பெயரில் தொழில் செய்யக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவர்களால் அந்த முதலாளி என்ற சீட்ல உட்காரவே முடியாது கடைசி வரைக்கும். கடைசி வரையும் இவங்க முதலாளியா இருந்தாலும் ஒரு தொழிலாளியை போலதான் இறங்கி வந்து வேலை செஞ்சே ஆகணும். இவங்க முதலாளி மாதிரி ஹாயா உட்காரணும்னு நினைச்சா அது முடியாது. அதுக்கு பதில் இவங்க இறங்கி வந்து செஞ்சா மட்டும்தான் இவங்க தொழில் சிறப்பா இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதும் தனத்தின் மீதும் இந்த ஆர்வம் இருக்கும். இவங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெனிஃபிட் எதுவும் கிடைக்கிறது இல்லை. அம்மாவை தெய்வமா வழிபடும் போது இவங்களுடைய லாபம் என்பது பெருகும். பெரும்பாலும் இவங்க என்னன்னாக்கா கலைத்துறையில வேலை செய்கிறவங்க மிக சிறந்த ஒரு உச்சத்தை அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பொழுதும் இந்த லாட்ரி, இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி பயணிக்கக்கூடிய நபராகவும் இந்த மகர ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்களுடைய உயர் அதிகாரியால இவங்க எப்பொழுதும் ஒரு மட்டுப்படுத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு விஷயமும் இவங்களோட உயர் அதிகாரிகள் கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாங்க, இல்லை வார்த்தையால் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி தள்ளி போட்டுருவாங்க.
இவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் அமையணும்னா பழனி முருகனை வழிபட்டால் இவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டாங்கன்னா இவங்களுக்கு மிகுந்த தொழிலில் லாபம் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த மகர ராசிக்காரங்க வந்து இந்த விக்கு வைக்கக்கூடாது. விக்கு வச்சாங்கன்னா இவங்க வளர்ச்சியை அது பாதிக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணை, இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா மிகுந்த இளமையாக இருப்பாங்க. எப்பொழுதும் தன்னை அழகுபடுத்திக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வார்த்தைகளில் கொஞ்சம் ஆணவமாக கொஞ்சம் கடுமையாக பேசக்கூடிய நபராக இவங்களுடைய வாழ்க்கை துணை பெரும்பாலும் அமையுது. பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க என்னன்னாக்கா இவங்க வந்து சூழ்நிலைகளால் பல ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. நிறைய விஷயங்களை, சில விஷயங்களை நம்பி செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது ஏமாற்றமாக பல விஷயங்கள் இவங்களுக்கு அமையுது. அதனால் இவங்க சூழ்நிலைகள் கொஞ்சம் கவனமாக செயல்படுத்தணும். நீங்கள் மகர ராசியாக இருக்கீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது மகர ராசியாக இருந்தாங்கன்னா நாங்கள் சொன்ன தகவலை ஒப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பொருந்தி வரும். அப்படி பொருந்தி வந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு தம்ஸ்அப் கொடுங்க. இல்லை உங்கள் ரிலேஷனில் யாராவது மகர ராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் நாம் கும்பராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.